الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ورفعنا لك ذكرك. ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا. அன்பும் அருளும் என்றும் எங்கும் குறையாமை பொருள் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு ஜல்ல ஷானஹு வ தஆலாவுக்கே சர்வலோகத்தின் புகழும் புகழ்ச்சி உரித்தாகட்டுமாக. சத்திய மார்க்கத்தை ஒரு அணுவேனும் மாறாமல் வாழ்ந்து காட்டிய சத்திய தூதர், சன்மார்க்க போதகர், அண்ணலம் பெருமானார் முத்துநபி கண்மணி முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும் அன்னவர்களுடைய பரிசுத்த குடும்பத்தார்கள், சஹாபா பெருமக்கள், தாபியூன்கள், தபஅ தாபியீன்கள், நல்லவர்கள், வலிமார்கள், சாலிகீன்கள், பெற்றோர்கள், மனைவி மக்கள், உடன் பிறந்தவர்கள், உற்றார் உறவினர்கள், பூரா முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அத்துணை பேர்கள் மீதிலும், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்களின் மீதிலும் இறைவனின் அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாகுக. யா அல்லாஹ், பேசுகிற வார்த்தைகளை நல்லதாகவும் கேட்பவைகளை பயனுள்ளதாகவும் ஆக்கி அருள்வாயாக.
ஆமீன்.
இன்றைய நாளையில் என்னென்ன பாக்கியமெல்லாம் நீ வைத்திருக்கிறாயோ அத்துணை பாக்கியங்களையும் அடைய வைத்து விடுவாயாக. அன்புக்குரிய பெருமக்களே, அருமையானவர்களே, இன்று எங்கு பார்த்தாலும் பேசப்படுகிற வார்த்தை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றித்தான். ஏன் பேச வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தனக்கு பக்கத்திலே தொழுது கொண்டிருக்கக்கூடிய ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காணல. தோழர்களிடத்தில் விசாரிக்கிறார்கள், ஹஸ்ஸான் எங்கே ரலியல்லாஹு அன்ஹு. தோழர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு தெரியாது, யார் விசாரித்து வருவது என்று கேட்கிற நேரத்தில் அனையார ரசூலுல்லாஹ் என்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள். அப்ப ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விசாரிப்பதற்காக பிலால் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களுடைய வீட்டுக்கு போகிறார்கள். அங்கே போய் சலாம் சொல்லுகிறார்கள். அந்த சலாமுக்கு கூட பதில் சொல்ல திராணியற்று காய்ச்சலில் படுத்துக் கொண்டிருக்கிற ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் லேசாக பதிலை சொல்லுகிறார்கள். பிலால் ரலியல்லாஹு அவர்கள் உள்ளே நுழைந்து சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை விசாரித்தார்கள். அருமையானவர்களே, விசாரிக்க சென்ற பிலால் ரலியல்லாஹு அவர்கள் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்களுடைய வீட்டிலே நிற்கிறார்கள். ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தவர்கள் தனக்கு மேலால் போர்வைகளை போர்த்திக் கொண்டு ஓடோடி வருகிறார்கள், ஓடோடி வருகிறார்கள். வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மன்னித்து விடுங்கள் நாயகமே. பெருமானார் கேட்டார்கள், உங்களை மன்னிப்பதற்கு நீங்க என்ன செஞ்சீங்க? யா ரசூலுல்லாஹ், நாங்கள் தான் உங்களை விசாரிக்க வேண்டும், நீங்கள் விசாரிக்கிற அளவுக்கு நடந்து கொண்டோமே, என்னை மன்னித்து விடுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் விசாரிக்கல. சஹாபாக்களுக்கு ஆச்சரியம். சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் விசாரித்ததனால் தான் பிலால் ரலி போனார்களே. பெருமானார் சொன்னார்கள், நான் விசாரிக்கல, பிலால் ரலியல்லாஹு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் விசாரித்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நான் விசாரிக்கல, அல்லாஹ் விசாரித்தான். ஆக பெருமக்களே, அல்லாஹ் விசாரிக்கிறான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விசாரிக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிறார்கள் என்றால் அப்படி என்ன ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் செய்தார்கள்? அல்லாஹ்வுக்கும் தெரியும், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் தெரியும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தெரியும் இந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் யார் என்பது. ஆனா இந்த விசாரணை எதற்காக? மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும், சஹாபா தோழர்கள் அறிந்து கொள்ள வேண்டும், இவர்கள் என்ன செய்தார்கள். பெருமக்களே, அல்லாஹ்வுடைய விசாரணைக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விசாரிப்பதற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரிப்பதற்கும் அப்படி என்ன பாக்கியம் செய்தார்கள்? சொன்னார்கள், ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்களுடைய வாயிலிருந்து வந்த முதல் கவிதை முஹம்மதுன் ரூஹுல் லி அன்ஃபுசினா முஹம்மதுன் ஷுக்ருஹு ஃபர்லுன் அலல் உமமி என்ற நாயகத்தை புகழ்ந்து படித்தார்கள். முஹம்மதுன் திக்ருஹு ரூஹுல் லி அன்ஃபுசினா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேசுவது நமது உயிர். முஹம்மதுன் ஷுக்ருஹு ஃபர்லுன் அலல் உமமி, அவர்களுக்கு நன்றி செலுத்துவது இந்த உம்மத்தின் மீது கட்டாயம் என்ற இந்த கவிதையை அவர்கள் படித்த காரணத்தினால் அல்லாஹ் விசாரிக்குகிற, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விசாரிக்குகிற, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்குகிற அளவுக்கு பாக்கியப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், நாமும் பாக்கியம் பெற்றவர்கள் தான். ஏன்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து விட்டு நிற்கிறோம். பெருமானாரை இப்ப நிறைய பேர்கள் நினைக்கலாம், நம்ம பெருமானாரை புகழ்ந்திருக்கிறோம் என்றால் பாக்கியம் பெற்றவர்கள். சில பேர்கள் நினைக்கலாம், நம்ம எதற்கு அதுல கலந்து கொள்ள வேண்டும், நிறைய பேர் வீடுகள்ல இருக்கிறாங்க தானே, என்ன வித்தியாசம் வந்துட போகிறது? பெருமக்களே, சாதாரண வித்தியாசம் அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அந்த அன்பும் பாசமும் இருக்கிறவர்கள் தான் பெருமானாரை புகழ்வார்கள். அந்த பாக்கியம் பெற்றவர்கள் தான் இதில் கலந்து கொள்ளுவார்கள். ஏனது நம்ம மரணித்த பிறகு கபருக்குள்ளால் கொண்டு போய் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டி இந்த மனிதரை பற்றி என்ன சொல்லுகிறாய் என்று கேட்கிற நேரத்தில் உலகத்தில் நாயகத்துடைய அன்பு, அவர்களை புகழுகிற தன்மைகள்ல அந்த நேசத்தில் நாம் கலந்திருந்தால் தான் அதுக்கு பதில் சொல்ல முடியும். இல்லை என்கிற போது அதற்கு பதில் சொல்லக்கூடிய நிலைமைகள் நமக்கு வராது வரும் மக்களே. ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேசுவது, அதை கேட்பது, அனுமதிப்பது, இதுவெல்லாம் நமக்கு கிடைத்த பாக்கியமான பொழுதுகள். எதுக்கெல்லாம் நேரத்தை செலவழிக்கிறோம், நம்ம எதற்கெல்லாம் செலவழிக்கிறோம் பெருமக்களே? இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதற்கு செலவழிக்கிற அந்த நேரம் இருக்கிறதே, இது இப்ப விளங்காது, இப்ப விளங்காது, நாளை மறுமையிலே அந்த கபருக்குள்ளாலே அந்த கேள்வி கேட்கிற நேரத்தில் இதனுடைய பிரயோசனம் நமக்கு விளங்கி வரும் மக்களே. ஏன் புகழ வேண்டும்? உலகத்தில ஏதாவது ஒரு சின்ன உதவி செஞ்சவங்களை நம்ம புகழுகிறோம், எப்படியெல்லாம் புகழுகிறோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தோடு எப்படி இருந்திருக்கிறார்கள்? அவ்வளவு பெருங்கொண்ட ஜனாதிபதி அவர்கள், படை தளபதி அவர்கள் அவ்வளவு பதவிகளை பெற்றிருந்தாலும் கூட அவர் அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து பழகினார்கள்.
எந்த அளவுக்கு மரியாதையோடு நடந்து கொண்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறதுக்கு ஒரு கிராமத்து அரபி வந்திருக்கிறார். ஜாஹிர் இப்னு ஹராமுல் அஷ்ஜஇ என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமத்து சஹாபி, ஒரு அரபி வருகிறார். அப்ப அந்த கிராமத்தில் விளையக்கூடிய சில பொருட்களையும் எடுத்துக்கொண்டு வருகிறார். வந்து வீட்டிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேசுகிறார்கள். நாயகம் வீட்டில் இல்லை, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் வீட்டில் இருக்கிறார்கள். பெருமானாரை கேட்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே போய்விட்டார் என்று சொல்லுகிறார்கள். எனவே கொண்டு வந்த அந்த பொதியை பொருட்களை கொடுத்து விட்டு சொன்னார்கள், நான் கடைத்தெருவுக்கு போகிறேன், நாயகம் வந்தால் சொல்லிவிடுங்கள், ஜாகிர் வந்தார் என்று சொல்லிவிடுங்கள். இவர் போன கொஞ்சத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வர்றாங்க. அவர்கள் வந்து பாதணியை கலட்டி விட்டு வீட்டுக்குள்ளால் நுழைந்தது மட்டும்தான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், உங்களை பார்க்க ஜாஹிர் இப்னுல் ஹராம் அஷ்ஜஇ என்ற கிராமத்து வாசி தோழர் வந்தார் என்று சொன்னது மட்டும்தான். கலட்டிய பாதணியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போடுகிறார்கள் அவரை பார்க்கிறதுக்காக. பெருமக்களே, நாயகம் அவர்கள் வந்தது மட்டும்தான். இந்த ஜாஹிர் என்று சொல்லக்கூடிய இந்த கிராமத்து வாசி அவ்வளவு முக்கியமான ஆள் இல்லை, அவ்வளவு முக்கியமான ஆள் ஒன்று இல்லை, சாதாரண ஒரு கிராமத்து வாசி, அவ்வளவுதான். ஆனால் நம்ம என்ன செய்வோம், நமக்கெல்லாம் தெரியும், நம்ம போன்ல யாராவது கால் பண்ணிருக்கிறாங்கன்னா பார்ப்போம். ஏதாவது பெரியவங்க கால் பண்ணா திருப்பி எடுப்போம். சாதாரண யாராவது கால் பண்ணியிருந்தா பிறகு பார்த்துக்கொண்டு விட்டுருவோம். அல்லது யாராவது நம்மை சந்திக்க வருகிறார்கள் என்றால் கூட யாராவது பெரியவர்கள் வந்தால் முக்கியத்துவம் கொடுப்போம். சாதாரண ஒருத்தர் வந்தா நம்ம கணக்கு எடுக்க மாட்டோம் பெருமக்களே. ஆனால் பெருங்கொண்ட ரஹ்மத்துல்லில் ஆலமீனாக வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வந்தது ஒரு சாதாரண ஒரு கிராமத்து வாசி என்றாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? உடனே அவர்களை சந்திப்பதற்காக போகிறார்கள். அப்படி போகிற போது ஜாஹிர் இப்னு ஹராமுல் அஸ்ஜஇ என்று சொல்லுகிற அந்த தோழர் கடை தெருவுக்கு முன்னால் நிற்கிறார். பெருமானாருடைய பழக்கத்தை பாருங்கள். நிற்கிற போது பின்னால் போய் அவருடைய கண்ணை பொத்துகிறார்கள். இந்த ஜாஹிர் என்று சொல்லக்கூடிய அவருடைய கண்ணை பொத்துகிறார்கள். பொத்து கேட்குகிறார்கள், மை யஷ்தரி ஹாதல் அப்த், இந்த அடிமையை யார் வாங்கிக் கொள்ளுகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அந்த நேரத்தில் ஜாஹிர் இப்னுல் ஹராமுல் அஸ்லி அவங்க சொன்னாங்களே, யார் ரசூலுல்லாஹ், ஏன் பின்னால் கொத்தியது நாயகம் தான் என்று விளங்கிக் கொண்டார். ஏன் நாயகத்துடைய மனமா விளங்காக போய்விடும், பெருமானாருடைய மனமே காட்டிக் கொடுத்து விடுமே, என்னை பிடித்திருப்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்பதை அவருடைய மனத்தை கொண்டே விளங்கிக் கொள்கிறார்கள். சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என்னை யாருதான் வாங்க போகிறார்கள், நான் அவ்வளவு மதிப்பானவன் இல்லையே என்று சொல்லுகிற நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்தில் நீங்கள் மதிப்பட்டவராக இருக்கலாம், ஆனால் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் உயர்ந்தவர்கள். ஆக ஒவ்வொரு மனிதர்களையும் சாதாரண ஆள் பெரியவர்கள் என்ற வேறுபாடு கிடையாது. அவ்வளவு கண்ணியத்தை கொடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை அவரவருடைய இடத்திலே வைத்து பார்த்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழக்கூடாதா நாங்கள்? அது மட்டுமல்ல பெருமக்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னா, ஒரு சந்தர்ப்பத்தில் பரீரா பரீரா என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி, அவருடைய கணவன் முகீத், இந்த ரெண்டு பேரும் அடிமையாக இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்தில் அடிமையாக இருக்கிறார். அப்ப அடிமையாக இருக்கிற போது அவர்கள் உரிமை விடப்படுகிறார்கள். உரிமை விடப்பட்ட பிறகு ஒரு அமைப்பு இருக்கிறது. அவர்கள் விரும்பினால் கணவன் மனைவியாக இருக்கலாம் அல்லது பிரிந்து விடலாம். அந்த பரீரா என்று சொல்லுகிற பெண்மணி தனது கணவன் முகீதை பிரிந்து விட்டார். நிறைய பேர் நமக்கு தெரியும், பெண்களை விட்டு பிரிந்த கணவன்மார்கள் அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி சும்மா சுத்துவாங்க. அந்த அன்புல பாசத்துல அப்படியே சும்மா சுத்துவாங்க. அது ஒரு வகையான பைத்தியம். அதுபோல பரீரா என்ற பெண்மணியை மனைவியை பிரிந்த கவலையில முகீத் என்று சொல்லுகிற தோழர் அப்படியே சுத்தி திரிகிறார். ஒவ்வொருத்தட்டை சொல்லி சொல்லி கொஞ்சம் சேர்த்து வைங்களே. இப்ப பள்ளி அசரத்துக்கு அந்த பொறுப்பு இருக்கு. சில ஊர்கள்ல அப்படி ஏதாவது ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சுட்டா சொல்லுவாங்க, அசரத் கொஞ்சம் பார்த்து சேர்த்து வச்சிடுங்களே அப்படிலாம் சொல்ற வளம் இருக்குது ஊர்ல. கொஞ்சம் நல்லா இருந்தாங்கன்னா அப்படி நிறைய குடும்ப பிரச்சனைகளை சேர்த்து வைத்திருப்பார்கள். ஆக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே சொல்லுகிறார், கொஞ்சம் பார்த்து இந்த பரீரா கிட்ட பேசி என்ன சேர்த்துக்க சொல்லுங்களே. இப்படி சொல்லி சொல்லி திரிந்தார்கள். கடைசியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சொன்னார்கள், யார சொல்லலாம் கொஞ்சம் பேசி பாருங்களேன், பரீரா கிட்ட கொஞ்சம் பேசி பாருங்களேன். அந்த சந்தர்ப்பத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரீராவிடத்துல போய் சொன்னாங்க, லவ் ராஜாத்தி, அந்த முகீத நீங்க சேர்த்துக்க கூடாதா?
மறுபடி சேர்த்துக் கொள்ளுங்களே. அவர் சும்மா பித்து பிடித்தது போல சுத்தி திரிகிறார், கவலையில சுத்தி திரிகிறார், அவரை தான் கொஞ்சம் சேர்த்துக் கொள்ளுங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த இடத்துல நீங்க நினைச்சு பார்க்கணும் பெருமக்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவிட்டால் அதை செய்து விடக்கூடியவர்கள் சஹாபா பெருமக்கள். அப்ப இந்த பரீரா அவர்கள் கேட்கிறார்கள், அத்தஅமுருனி யா ரசூலுல்லாஹ், எனக்கு கட்டளையிடுகிறீர்களா நாயகம் என்று கேட்கிறாங்க, எனக்கு உத்தரவிடுகிறீர்களா? அப்படி கேட்கிற நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருந்தால், ஆமா கண்டிப்பா நீங்க சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இருந்தால் சேர்ந்துதான் இருப்பார்கள். ஆனால் அவருடைய அந்த பதவியை பாவிக்கவில்லை, ஜனாதிபதி என்று அந்த தன்மையை பாவிக்கவில்லை. அவர் அவருக்கு கொடுக்க வேண்டிய சுதந்திரத்தை கொடுத்தார்கள். சொன்னார்கள், இல்ல நான் உங்களுக்கு கட்டளையிடல்ல, இன்னமா அஷ்ஃபர், நான் சிபாரிசு தான் பண்றேன். அவர் இப்படிப்பட்டவர், நல்ல மனிதரு, நல்ல குணம் கொண்டவர், அவரை நீங்க சேர்த்து கொண்டா நல்லமே என்று சிபாரிசு தான் செய்கிறேன் என்று சொன்ன நேரத்தில் அந்த பெண்மணி சொன்னா, யா ரசூலுல்லாஹ், லா லா ஹாஜத்த லீ ஃபீ, அவர்ல எந்த தேவையும் இல்லை எனக்குண்டார். அப்ப பெருமக்களை நினைத்து பாருங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை விட்டு விட்டார்கள். ஏன்? அவர் அவருக்கு என்று ஒரு சுதந்திரம் இருக்கிறது, உரிமை இருக்கிறது என்ற அடிப்படையில் அவர்கள் சொன்னார்கள், நான் உங்களுக்கு கட்டளையிடல்ல, கட்டளையிடல்ல, நான் சிபாரிசு தான் பண்ணுகிறேன், நீங்கள் விரும்பினால் சேர்த்துக் கொள்ளலாம் அல்லது விட்டு விடலாம். அவர்கள் விட்டு விட்டார்கள். அப்படிப்பட்ட பெருங்கொண்டே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களோடு மக்களாக வாழ்ந்தார்கள். அவர் அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த உரிமையை கொடுத்து வாழ்ந்த அப்படிப்பட்ட உத்தமரை புகழ்வதற்கு நமக்கு என்ன குறை ஏற்பட்டிருக்கிறது? அந்த பாசறையில அந்த தன்மையில வளர்ந்தவர்கள் தான் உமர் ரலியல்லாஹு அவர்கள். அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கிறது? உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் அப்படியே வெளியே ஒரு தேவைக்காக போய்கொண்டிருக்கிறார்கள். ஒரு புடவை ஒன்றை, துணி ஒன்றை மட்டும் தலையில போட்டுக்கொண்டு போகிறார்கள். போற நேரத்தில் சரியான வெயில், பால் நேரம், சரியான வெயில். அந்த வெயிலை தாங்க முடியல. ஏதாவது ஒரு வாகனம் வந்தா நல்லமேன்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வரும் பொழுது ஒரு வாகனம் ஒன்று அப்படியே போகிறது. அந்த வாகனத்தை உமர் ரலியல்லாஹு அவர்கள் நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டுற நேரத்தில் இவருடைய பார்த்தா உமர் அலின்னு விளங்கல்ல, ஒரு சாதாரண ஒரு துணியை தலையில போட்டுக்கிட்டு ஒருத்தர் நிற்கிறாரு. அவர் சொல்லுகிறார், நிப்பாட்டாம அப்படியே போறாரு. மறுபடியும் உமர் ரலியல்லாஹு நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டி பார்த்தா அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அவர்கள். அப்ப அந்த அடிமை கீழே இறங்கி சொல்லுகிறார், அமீருல் முஃமினீன் நீங்களா?
ஏறுங்க என்று சொன்ன நேரத்தில் அமீர் மூமின் சொன்னாராம், சரி நீ முன்னால் ஏறி, நான் பின்னால் ஏறிக்கொள்கிறேன். அவ்வளவு சூடாக இருக்கிறது, நீ முன்னால் ஏறி, நான் பின்னால் ஏறிக்கொள்கிறேன். ஒரு ஜனாதிபதி அமீர் மூமின் அவருடைய ஆட்சி காலம் ஜனாதிபதி அவர்கள் இருந்திருக்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து வளர்ந்தவர்கள், அவர்களால் வளர்க்கப்பட்டவர்கள். உமர் ரலி சொல்லுகிறார்கள், இல்ல இது உனது வாகனம், நீ தான் முன்னால் இருக்க வேண்டும் சொல்லுகிறார்கள். அந்த அடிமை சொல்லுகிறான், இல்ல அமீருல் மூமினை பின்னாலே ஏற்றிட்டு போக முடியுமா? யாராவது பார்த்தா என்ன நடக்கும்? இப்படி வாக்குவாதம் போய்கொண்டிருக்கிறது. கடைசியாக சொன்னார்கள், நீ முன்னால் இருப்பதாக இருந்தா நான் வர்றேன், இல்லாட்டி வரல. என்ன செய்வதென்று பொறுக்க முடியாமல் பெருமக்களே அந்த அடிமை முன்னால் இருந்து உமர் ரலியல்லாஹு அவர்களை ஏற்றிக் கொண்டு போனார்கள் என்றால் எவ்வளவு பெருங்கொண்ட ஒரு வாழ்க்கையை காட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதற்கு நமக்கு என்ன ஏற்பட்டிருக்கிறது? இன்னைக்கு நாங்க பார்க்கிறோம், புகழக்கூடாது எத்தனையோ காரணங்களை சொல்லக்கூடியவர்கள். இதுக்கு முன்னாடி காலங்கள்ல இப்படிப்பட்ட நிலைமைகளை உட்படுத்தி செஞ்சு வந்த காரணத்தினால் என்ன நடந்தது? இதுவெல்லாம் இல்லை, வேண்டாம் வேண்டாம் என்று ஒவ்வொருவரும் விலகி விலகி சென்று இப்ப என்ன நடந்திருக்கிறது? ஏதாவது பிள்ளைகள் பெற்றோருடைய பேச்சை கேட்கிறார்களா? ஒழுக்கம் இருக்கிறதா? மரியாதை இருக்கிறதா? மக்களுக்கு மத்தியில உள்ளத்தில சந்தோஷம் இருக்கிறதா? வாழ்க்கையில் அபிவிருத்தி இருக்கிறதா? என்னத்தை சாதிச்சிருக்கிற மக்களே? வாழ்க்கை முசீபத்து தான் நிறைஞ்சிருக்கிறது. காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையை விளங்கல்ல. இது போன்ற ரபியுல் அவ்வல் என்ற இந்த நாட்கள் வருகிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியெல்லாம் நடந்திருக்கிறார்கள், இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற செய்திகளை சொல்லுகிற நேரத்தில் நமது உள்ளத்தில் நினைக்கிறா இல்லையா, இப்படிப்பட்ட பெருங்கொண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் புகழ வேண்டும். அது மட்டுமல்ல, அது மட்டுமல்ல, புகழ்வதோடு அவர்களுடைய அந்த வாழ்க்கையை பின்பற்ற வேண்டும், எடுத்து நடக்க வேண்டும் என்ற ஆசை வருகிறது. அதற்காக வேண்டித்தான் நமது முன்னோர்கள் இமாம்கள் என்ன செய்தார்கள், இந்த ரபியுல் அவ்வல் உடைய நாள் வருகிற போது பெருமானாரை புகழ்வது, அவர்களை பேசுவது என்ற இந்த நிகழ்வை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அந்த காரியங்கள் எல்லாம் இல்லாமல் போனதுனால நாயகத்தையும் தெரியாது, நேசமும் தெரியாது, உம்மா பாப்பாவும் தெரியாது, ஒண்ணுமே தெரியாமல் வீணாகி போய் கடைசியிலே இந்த இஸ்லாமிய சமுதாயம் சீர்கெட்டு போகிற, தற்கொலை பண்ணிக் கொள்ளுகிற மன தைரியமற்ற ஒரு சமுதாயத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய பெருமக்களே, அருமையானவர்களே, நமது இந்த வாழ்க்கை அற்புதமானது. இந்த அற்புதமான இந்த வாழ்க்கையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழுகின்ற இந்த பெரும் பாக்கியம் நமக்கு கிடைத்த பாக்கியமான பொழுதுகள். எனவே இந்த பாக்கியத்தை நாங்கள் அடைகிற போது அல்லாஹ் விசாரிக்கிறான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விசாரிக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அன்பு கிடைக்கிறது. அப்படிப்பட்ட கூட்டத்தில் நாமும் கலந்து கொள்ளாத ஊர் மக்கள் அத்துணை பேர்களும் கடைசியில் வந்து சேர்ந்து கொள்ள வேண்டும், அதை அடைய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த நிகழ்வை நாங்கள் முடித்துக் கொள்கிறோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு.